சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இலவச மானிய மின்சாரத்துக்கு ரூபாய் பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு கோடி வழங்க தமிழக அரசுக்கு ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இலவச மற்றும் மானிய விலை மின்சாரத்துக்கு வரும் நிதியாண்டில் ரூபாய் பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு கோடி வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் வீடுகளுக்கு நூறு யூனிட் வரை இலவசமாகவும் ஐநூறு யூனிட் வரை மானிய விலையிலும் மின்சாரம் விநியோகம் செய்யப்படுகிறது. குடிசை வீடுகள், விவசாயத்துக்கு முழுவதும் இலவச மின்சாரமும் விசைத்தறி உள்ளிட்ட பிரிவுகளுக்கு மானிய விலையிலும் மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதற்காக மின் வாரியத்துக்கு ஏற்படும் செலவை தமிழக அரசு மானியமாக வழங்குகிறது. ஆண்டுதோறும் எவ்வளவு மானிய தொகை வழங்க வேண்டும் என்பதை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மதிப்பீடு செய்து அரசுக்கு உத்தரவிடுகிறது. அதற்கு ஏற்ப அந்த தொகை மின் வாரியத்துக்கு ஒவ்வொரு காலாண்டுக்கும் வழங்கப்படுகிறது. அதன்படி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு ரூபாய் பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு கோடி வழங்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதில் வீடுகளுக்கான மானியம் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி, விவசாயத்துக்கு ரூபாய் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி, குடிசை வீடுகளுக்கு ரூபாய் முன்னூற்றி அறுபது கோடி, வழிபாட்டு தலங்களுக்கு ரூபாய் இருபது கோடி, விசைத்தறிக்கு ரூபாய் ஐநூற்றி அறுபது கோடி, கைத்தறிகளுக்கு ரூபாய் பதினைந்து கோடி, தாழ்வழுத்த தொழிற்சாலைகளுக்கு ரூபாய் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி, அடுக்குமாடி குடியிருப்புகளின் பொது மின் இணைப்புகளுக்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது கோடி அடங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் வீடுகளுக்கு நூறு யூனிட் வரை இலவசமாகவும் ஐநூறு யூனிட் வரை மானிய விலையிலும் மின்சாரம் விநியோகம் செய்யப்படுகிறது. குடிசை வீடுகள், விவசாயத்துக்கு முழுவதும் இலவச மின்சாரமும் விசைத்தறி உள்ளிட்ட பிரிவுகளுக்கு மானிய விலையிலும் மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதற்காக மின் வாரியத்துக்கு ஏற்படும் செலவை தமிழக அரசு மானியமாக வழங்குகிறது. ஆண்டுதோறும் எவ்வளவு மானிய தொகை வழங்க வேண்டும் என்பதை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மதிப்பீடு செய்து அரசுக்கு உத்தரவிடுகிறது. அதற்கு ஏற்ப அந்த தொகை மின் வாரியத்துக்கு ஒவ்வொரு காலாண்டுக்கும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இலவச மற்றும் மானிய விலை மின்சாரத்துக்கு வரும் நிதியாண்டில் ரூபாய் பதினாறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நான்கு கோடி வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.